வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான திணை அரிசியும் தூயமல்லி அரிசியும் வச்சு ஒரு சாஃப்டான இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த இட்லி வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். சிறு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி திணை வச்சு இட்லி செஞ்சு கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும். யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறவங்களும் திணை அதிகமாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகும். ஸோ வாங்க இந்த அருமையான ஆரோக்கியமான திணை தூயமல்லி அரிசி இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இட்லி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 டம்ளருக்கு திணை அரிசி, 2 டம்ளருக்கு தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே 1 டம்ளருக்கு உளுந்து, 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நான் ஒன்றாவே ஊற போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணதுனால ஒன்றா ஊற போட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலான அளவு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தனித்தனியாக போட்டு தனித்தனியாக ஆட்டிக்கோங்க. உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும். இப்போ நல்லா 5 மணி நேரம் ஊறிடுச்சு. நார்மலாக இட்லிக்கு நம்ம எப்படி ஆட்டுவோமோ அது மாதிரி நல்லா ஆட்டிட்டு நல்லா 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம்.
இப்போ மாவு ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி நல்லா 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டேன். மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. பாருங்கள், மாவு சூப்பராக பொங்கிருச்சு. இது வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அடித்து மிக்ஸ் பண்ணாமல் மேலாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இட்லி தட்டில் ஊற்ற போகிறோம். நான் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் எல்லாத்துலேயும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம வந்து வெறும் திணை மட்டும் சேர்த்தோம்னா கசப்புத்தன்மை வரும். அதனால் இந்த மாதிரி அரிசி சேர்த்தோம்னா தான் நல்லா வரும். அதுவும் அதுக்காக தான் நல்ல அரிசியாக பாரம்பரிய அரிசியாக சேர்த்தோம்னா நல்லதுங்கிறதுக்காக நான் வந்து தூயமல்லி அரிசி சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் வேறு எந்த அரிசி பாரம்பரிய அரிசி கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசி தான் சேர்க்கணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம அதை ஊற்றி வச்சுருந்த மாவு அதில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் எப்பயும் போல் வேகிற மாதிரி இட்லி வேகிற மாதிரி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் இது எடுக்க வரும், இல்லைன்னா ஒட்டிட்டு வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சூப்பராக இருக்குது. நல்லா அருமையான திணை இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இட்லி எல்லாமே எடுத்துட்டேன். இதுக்கு வந்து சூப்பரான சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி. ஸோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை வச்சு கூட தொட்டு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க இது மாதிரி திணை இட்லி சாப்பிடுங்க. சுகர் லெவல் வந்து ஏறாது, நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த திணை இட்லி வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறவங்க திணை வந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு கர்ப்ப பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ரெசிபி. திணையும் பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசியும் சேர்த்து அருமையான இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.